எல்லோருக்கும் வணக்கம். என்னோடய சேனல் நேம் வந்து பார்த்திங்கன்னா அருள்தாஸ் வுட்வொர்க். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா நடவண்டி தான் பார்க்க போகிறோம். இந்த நடவண்டி டிசைன் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா எங்கள் கடையில் தான் பண்ணுது. இதில் வந்து என்ன மாடல் பார்த்திங்கன்னா உட்டர்னிங் தான். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா உட்டர்னிங் தான் போட்டிருக்கோம். சென்டர் பாயிண்ட்டும் சரி, சைடு குறுக்கும் சரி, அடுத்து நடுவில் வந்து மாதிரி ஜாயிண்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உட்டர்னிங் தான். ஹேண்டிலும் வந்து பார்த்திங்கன்னா உட்டர்னிங் தான் வச்சுருக்கோம். வீல்லேருந்து எல்லாமே வந்து வீல் மட்டும் பார்த்திங்கன்னா செப்பரேட் ஜாயிண்ட் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக வந்து ஃப்ரண்ட் இதோட போட்டு தனியாக வீல் மட்டும் செப்பரேட் ஜாயின் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி வந்துன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா டீக்குள்ளே தான் பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா லாரியில் வர டிசைன் மாதிரியே கொஞ்சம் அந்த மாதிரி போட்டிருப்போம். ஏன்னா லாரியில் எப்படி வீல் ரொட்டேட் ஆகும்போது எப்படி ஆகும் அந்த மாதிரி ஒரு டிசைனில் போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா காமனாக யூஸ் பண்ணுற டிசைன் தான். பட் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ரிங் டைப் தான் போட்டிருக்கோம். ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக லுக்காக ரிங் டைப் போட்டிருக்கோம். இது எல்லாமே வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசல் பண்ணி முடிச்சுட்டு டேரெக்டாக ட்ரில் மிஷின் ஓ ஹோல்ஸ் போட்டு அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஆணி வச்சு அடிச்சிருக்கோம். இதை பற்றின ஃபுல் வீடியோ பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா அருள்தாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்திங்கன்னா என்னோடய வீடியோ உங்களுக்கு கண்டினியூ அப்டேட்டடாக இருக்கும். Okay, bye.